Hi friends, இன்றைக்கி நம்ம பூரி சப்பாத்தி இதுக்கெல்லாம் நல்லா மேட்சிங்காக ஒரு gravy தான் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு வச்சு ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இதுக்கு தேங்காய் பால் எதுவுமே தேவையில்லை. ஆனால் டேஸ்ட் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். பூரிக்கு அதுவும் பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்குங்க. வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் ஒரு 3 உருளைக்கிழங்கை நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வேக வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அன்னாசி பூ இது எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் சேர்த்துக்கிட்டால் போதும். சேர்த்துட்டு பிரியாணி இலையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்தா போதும். எல்லாமே நல்லாவே பொன்னிறமாயிடுச்சு. இஞ்சியும் பூண்டும் நல்லா இடித்து சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு 2 வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிடலாம். உப்பு சேர்க்குறதுனால வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிரும். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. டக்குன்னு ஒரு 20 மினிட்ஸில் செஞ்சிடலாங்க. பச்சை மிளகாய் ஒரு 2 பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா பழுத்த தக்காளியில் ஒரு 2 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். பெரிய தக்காளினா ஒரு தக்காளி சேர்த்தா போதும். இது நல்லா ஒரு 2 மினிட்ஸுக்கு நம்ம மூடி போட்டுடலாம். அப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி நமக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த டைமில் நாம் பொடிகள் எல்லாம் சேர்த்துடலாம். மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சேர்த்தாலும் கரெக்டாக தான் இருக்கும். மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துடலாம். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம அந்த பொடிகளோட பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே பாயில் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கும் இதில் நம்ம தண்ணியோடையே சேர்த்தே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா நம்ம அந்த ஸ்பூன் வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுறணும். ஒரு 4 விசில் வச்சோன்னா நல்லா குழைவாக வெந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டால் போதும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டும். சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்ல மேட்சிங்காக இருக்கும்.
தேவைன்னா கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க விட்டுடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்தா போதும். கையால் நல்லா அப்படியே பிசைஞ்சு நம்ம போட்டுட்டோன்னா அந்த வாசனை ரொம்ப தூக்கலாக இருக்கும். கரம் மசாலாவும் கொஞ்சமாக ஃபைனலாக சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கீரையும் சேர்த்துட்டோன்னா நம்மளுடைய உருளைக்கிழங்கு masala ரெடி. சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான். ஒரு 15 to 20 மினிட்ஸில் ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு பண்ணோன்னா அந்த எண்ணெயெல்லாம் மேலே வந்துடும். அப்புறம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய பூரி மசால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். குட்டீஸுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். பூரி, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்ல மேட்சிங்காக இருக்கும். ஆப்பம், இடியாப்பம் அதுக்கும் கூட சாப்பிட்லாங்க. Okay friends, thank you.